Hi friends, this is Latha. Friends, if you are in a dark place, you think you have been buried, but actually you have been planted. If you are in a dark place, you think you have been buried, but you have been planted. நீங்க இருட்டான இடத்துல நீங்க இருக்கும்போது உங்களுக்கான உணர்வுகள் எப்படி இருக்கும்னா, நம்ம இருட்டோட இருட்டிலேயே நம்ம வாழ்க்கையும் புதைந்து போயிடுச்சு, அழிந்து போயிடுச்சு அப்படின்னு நினைப்போம். ஆனா அப்படி கிடையாது. அந்த இருள்ல நீங்க உங்களை விதையா விதைத்து அந்த இடத்துல இருந்து நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கைன்றது வளரும் அப்படின்றது தான் பெரிய விருட்சமா வளரும். ஆனா அந்த சமயத்துல நீங்க தனிமையில தான் இருக்கணும். So the journey is alone. Try to push yourself to be a better version of yourself. தனிமையில இருந்தாலும் உங்களையே நீங்க முயற்சி பண்ணி அந்த இருட்டுல இருந்து வெளிச்சத்துக்கு வர முயற்சி பண்ணுங்க, ஜெயிச்சிடுவீங்க.